தமிழ்நாட்டின் வழியாக புதியதொரு வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட இருக்கின்றது. எர்ணாகுளம் பெங்களூர் கண்டோன்மெண்ட் இடையே வாரம் மும்முறை சிறப்பு ரயிலை திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாக இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது கோவை செல்லாமல் போத்தனூர் வழியாகவே இயங்க இருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எர்ணாகுளம் பெங்களூர் கண்டோன்மெண்ட் இடையே வாரம் மும்முறை சிறப்பு வந்தே பாரத் ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இந்த ரயிலுக்கு சிறப்பு இந்த ரயில் தமிழ்நாட்டின் போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாகவே இயங்க இருக்கின்றது. Train number 06001 06002 Ernakulam Bangalore Cantt Ernakulam Vande Bharat எர்ணாகுளத்திலிருந்து ஜூலை 31ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 25ஆம் தேதி வரை 12 நாட்களுக்கு புதன், வெள்ளி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களும் மதியம் 12:50 மணிக்கு எர்ணாகுளத்திலிருந்து புறப்படும் ரயில் திருச்சூரிலிருந்து 1:55க்கும், பாலக்காட்டிலிருந்து 3:17க்கும், போத்தனூரில் 4:15க்கும், திருப்பூரில் 5 மணிக்கும், ஈரோட்டில் 5:50க்கும், சேலத்திலிருந்து 6:35 மணிக்கும் என புறப்பட்டு அன்றைய தினம் இரவு 10 மணிக்கு இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது பெங்களூர் கண்டோன்மெண்ட் சென்று சேர இருக்கின்றது. மறுமார்க்கத்தில் பெங்களூர் கண்டோன்மெண்டிலிருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை வியாழன், சனி, திங்கள் ஆகிய 3 நாட்களும் காலை 5:30 மணிக்கு பெங்களூர் கண்டோன்மெண்டில் புறப்படும் ரயில் சேலத்திற்கு காலை 8:58க்கும், ஈரோட்டிற்கு காலை 9:50க்கும், திருப்பூருக்கு காலை 10:33க்கும், போத்தனூருக்கு காலை 11:15க்கும், பாலக்காட்டிற்கு 12:08க்கும், திருச்சூருக்கு 1:18க்கும், எர்ணாகுளத்திற்கு அன்றைய தினம் மதியம் இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது சென்று சேர இருக்கிறது. ஓவரால் டியூரேஷன்ல இந்த ரயில் ஒரு 8 மணி நேரம் பயண நேரமாக எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூர் வரை எடுத்துக்கொள்ள இருக்கின்றது. 8 பெட்டிகளை கொண்ட ஒரு வந்தே பாரத் ரயிலாக தான் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. 31வது ரேக் தான் இந்த ரயிலுக்கு அலாட் செய்யப்பட்டிருக்கின்றது. 12 சேவைகள் இரு மார்க்கத்திலும் இந்த வந்தே பாரத் ரயிலானது போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாக இயக்கப்பட இருக்கின்றது. பாலக்காட்டிலிருந்து முதல் முறையாக ஒரு வந்தே பாரத் ரயிலானது இயங்க இருக்கின்றது. இதனால் வரை கேரள மாநிலத்தின் பாலக்காடு வழியாக வந்தே பாரத் இயங்கியது கிடையாது. ஏற்கனவே சிறப்பு வந்தே பாரத்தானது கோழிக்கோடு இது போன்ற பகுதிகளுக்கு சென்று இருக்கின்றது. ஆனால் பெங்களூருக்கு இதுவே முதல் முறையாக ஒரு வந்தே பாரத் செல்கின்றது. இந்த ரயில் கோயம்புத்தூருக்கு உள்ளே வரப்போவது கிடையாது. போத்தனூர் ஜங்ஷன்ல நின்றுட்டு தான் போக போகுது. இதற்கான முன்பதிவுகள் மிக விரைவில் துவங்க இருக்கின்றது. மாலை நேரத்தில் கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் இருந்து பெங்களூர் செல்வதற்கு இந்த ரயிலை நீங்க அழகா ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த ட்ரெயின் சேலத்திலிருந்து ஜோலார்பேட்டை பைபாஸ் வழியாக தான் பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் போக போகுது. வாரத்தில் 3 நாட்களுக்கு இந்த வந்தே பாரத் ரயில் இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகள் விரைவில் துவங்கப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.